ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று கோடீஸ்வர யோகம் உன்னை தேடி வந்திருக்கின்றது. என் கையில் இருக்கும் பணக்கட்டை மட்டும் நீ தொட்டுவிட்டால் இனி உனக்கு பண தட்டுப்பாடு என்பது இருக்கவே இருக்காது. பிரபஞ்சம் படைத்த இந்த உலகம் உன்னை உயர்வடைய செய்யவே சந்தோஷத்தையும் சோகத்தையும் அனுப்புகின்றது. சோகத்தை தண்டனையாக அல்ல, உன் ஆன்மாவை செம்மைப்படுத்தும் ஒரு அருள் வழியாக பார் தங்கமே. ஒவ்வொரு துன்பமும் உன்னுள் மறைந்து இருக்கும் வலிமையை வெளிப்படுத்தும் சாவியாகும். உன் கடமைகளை மகிழ்ச்சியுடன் அன்போடு செய்து வரும்போது அந்த வழியிலேயே உன் வாழ்க்கையின் வளர்ச்சி தானாகவே மலரும். துன்பம் என்பது உன்னை செதுக்க, அது உன்னை சிதைக்க அல்ல தங்கமே. நற்கருமம் செய்து அமைதியுடன் நம்பிக்கையுடன் அந்த வழியை கடந்து செல். நான் உன் அப்பா முருகன் எப்போதும் உன்னுடன் இருக்கின்றேன். அனைவரும் இருந்து வாழ்வில் முன்னேறும் ஒருவரை விட நீ தனி ஒருவனாக வாழ்க்கையில் முன்னேறுவது தான் உண்மையான உயர்வு. அது பெருமை அல்ல, அது உன் உள்ளத்தின் வலிமையின் வெளிப்பாடு. இந்த பயணத்தில் என்னுடைய அருள் உன்னோடு இருக்கின்றது. மேலும் இந்த பிரபஞ்சமே உன் பாதுகாப்பாக இயங்குகின்றது பிள்ளையே. உன்னுள் இருக்கும் தன்னம்பிக்கையே உன் தெய்வீக சக்தி. அதை நம்பி முன்னேறு. பிறரை விட 100 மடங்கு மேலான ஆற்றல் உனக்குள் உறங்கி கிடக்கின்றது. உன்னுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ந்து இனி உன்னுடைய வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் ஆரம்பிக்க போகின்றது. நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையும் என் அருளால் இனி ஒளிரும். நல்லதே நடக்கும் நிச்சயம். இனி உனக்கு பண தட்டுப்பாடு என்பது உன்னுடைய வாழ்க்கையில் வரவே வராது. இனி நீ கோடீஸ்வரனாகவே இருக்க போகின்றாய். சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டு இரு. ஓம் முருகா.